ஏன்னா உங்களுக்கு சந்தேகம்லாம் தீர்ந்துருச்சுனாலே நீங்கள் இந்த தொழிலை வந்து ரொம்ப தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு நீங்கள் கையில் எடுப்பீங்க இல்லையா? ஸோ நம்ம பயிற்சிக்கு வரும்போது நீங்கள் என்ன எதிர்பார்த்து வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம பை பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுக்குறோம் ஒன்று. ரெண்டாவது, இந்த தொழிலை எப்படி நம்ம அணுகலாம், சிறந்த அணுகுமுறைகள் என்னென்ன இருக்குது. மக்களுக்கு வணக்கம். நான் பீப்புள்ஸ் பேக்லேருந்து குணாலன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம சென்னையில் இருக்கவங்க இல்லை சென்னையை சுற்றி இருக்கவங்க அவங்கெல்லாம் நம்மளோட நேரடி சணல் பை பயிற்சியை அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ இப்போது மொதல் பயிற்சி பார்த்திங்கன்னா இப்போ பதினாறாம் தேதி ஆரம்பிக்க போகுது சென்னையில். நம்ம பயிற்சி வந்து இந்த வாட்டி நம்ம ஒரு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூணு நாள் இல்லாமல் நம்ம நாலாவது நாளும் நம்ம இந்த பயிற்சி நம்ம தொடர போகிறோம். உங்களுக்கு இது சம்மந்தப்பட்டு என்னெல்லாம் சந்தேகம் இருக்குமோ, ஏன்னா உங்களுக்கு சந்தேகம்லாம் தீர்ந்துருச்சுனாலே நீங்கள் இந்த தொழிலை வந்து ரொம்ப தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு நீங்கள் கையில் எடுப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்காக உங்களோட சந்தேகம், உங்களுக்கு என்ன மாதிரிலாம் உங்களுக்கு வந்து ஐடியாஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசி டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு தான் நம்ம நாலா நாலாவது நாளும் இந்த கிளாஸ் தொடர போகுது. ஸோ இது வந்து நேரடியாக இருக்க போகுது, இது முழு நாள் இருக்க போகுது. நைன் தேர்ட்டியில் ஆரம்பித்து ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் போகும். ஒரு இருபது விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்கிறோம் இந்த தொழில் சம்மந்தப்பட்டு. ஆனால் இதோடு நிற்காது, இதுக்கு மேலேயும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் நம்ம கேள்வியாக கேளுங்க, அதுக்கான பதிலை நம்ம பேசலாம், ஒரு தெளிவு ஒன்று காணலாம். ஸோ நீங்கள் வரும்போது என்ன கொண்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நோட்டு பேனா இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா மற்றது எல்லாமே இங்கேயே கிடைக்கும். இப்போதைக்கு இந்த வீடியோவில் என்ன டேக்கவேன்னு பார்த்தீங்கன்னா, நேரடி பயிற்சி வரணும்னு ஆசைப்படுறவங்க சென்னையில் இப்போ நடக்க போகிற வர மண்டேயில் பதினாறாம் தேதி செப்டம்பர் மாதம் நீங்கள் நம்ம பயிற்சியில் கலந்துக்கலாம். ஸோ நான் உங்களை எல்லாத்தையும் நான் கிளாஸில் மீட் பண்ணுறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.